இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப வந்து ஆக்ரோஷமான சீக்கிரம் வேலை செய்யக்கூடிய வசிய முறை தான் நம்ம பார்க்க போகிறது. நிறைய பேர் கேட்டிருந்தது வந்து சீக்கிரமாக வசியமாகிற மாரி வீடியோ போடுங்க, பண்ணித்தாங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் நான் பண்ணி தந்துட்டு தான் இருக்கிறேன். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு மூலிகை மூலியமாக வசியம் வந்து மாந்திரிகத்தில் பண்ணுறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா நிறைய பேர் வந்து பிரிஞ்சு இருக்கிறீங்க, பிரிஞ்சவங்களையும் இது சேர்க்கும். இல்லை எனக்கு புதுசாக ஒருத்தவங்களை வசியம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்களா, அதையும் இது பண்ணும். எதுவும் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சீக்கிரமாக வேலை செய்யக்கூடியது. ரொம்ப வருஷமாக பிரிஞ்சிருப்பீங்க, இல்லை நான் வந்து புதுசாக வந்து ஒருத்தவங்கள பார்த்துருக்கேன், அவங்கள எனக்கு வசியம் பண்ணணும் அப்படின்னாலும் வசியம் பண்ணலாம். இல்லை காதல்லையும் வசியம் பண்ணலாம். எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, எல்லா விதமான இதுக்குமே இந்த மூலிகையை வச்சு வசியம் பண்ணலாம். யார் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்களோ அவங்களாம் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப வந்து தவிச்சு இருக்கிறீங்க. கொரியர் மூலியமாக நம்ம எல்லாருக்கும் அனுப்பிட்டுருக்கோம். சிறப்பான முறையில் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள்.